Hello friends, welcome to all. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, த்ரட் பைப்பிங் யூஸ் பண்ணி நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு வந்து பைப்பிங் தான் வைக்க போகிறோம். இந்த ப்ளவுஸ்க்கு தான் நான் வந்து பைப்பிங் ரெடி பண்ண போகிறேன். ஸ்லீவுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆல்ரெடி அதுலேயே வந்து ஒரு டிசைன் இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணிட்டேன். நான் வந்து இன்றைக்கி பைப்பிங்க்காக வந்து எடுத்திருக்க கிளாத் பார்த்துட்டிங்கன்னா லைனிங் பீஸ் தான். நான் எப்போவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா லைனிங் பீஸ் கொஞ்சம் குவாலிட்டியாக தான் எடுப்பேன். நார்மலாக பட்டு சேரீக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சில்க் த்ரெட்டு யூஸ் பண்ணி தான் பைப்பிங் வைப்பேன். இது வந்து நார்மல் ப்ளவுஸ் இல்லைங்களா, நம்ம வந்து லைனிங் யூஸ் பண்ணி வைக்கிறப்பவும் வந்துட்டு நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான கிளாத்தாக இருக்கணும், கலர் வந்து ஃபேட் ஆகாத மாதிரி இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி கிளாத்தாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பைப்பிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாம் வந்து பைப்பிங்க்கு கண்டிப்பாக வந்து பயாஸ் பீஸ் தான் எடுக்கணும். பயாஸ் பீஸ் கட் பண்ணோம்னா மட்டும்தான் நமக்கு வந்து பைப்பிங் வைக்கிறப்போ அந்த ரவுண்ட் ஷேஃபெல்லாம் நீட்டாக அழகாக வந்து திரும்பி வரும், சரிங்களா? ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேர் கிளாத்தை வந்து கட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் அந்த பீஸ் வந்து கட் பண்ணி பைப்பிங் வைப்பாங்க. அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஆனால் கழுத்து பீஸ்க்கு வந்து வச்சு அடிக்கிறப்போ அது வந்து செட் ஆகாது. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பயாஸ் பீஸ் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம நெக்குக்கும் வச்சுக்கலாம், ஸ்லீவுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மர ஸ்கேல் யூஸ் பண்ணி தான் நான் வந்து இன்றைக்கி லைன் போட்டிருக்கேன். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு பக்கமாக இருந்தது. இப்போ வந்து பயாஸ் பீஸ் எல்லாத்தையும் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கிராஸாக வச்சு ஜாயின் பண்ணுங்கள். ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா பைப்பிங் அந்த த்ரெட்டு வச்சு நம்ம அடிக்கிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் வரும் நம்ம ஜாயின் போட்ட இடத்துலையெல்லாம். அதனால் இந்த மாதிரி க்ராஸாக வச்சு நீங்கள் வந்து எல்லா பீஸையும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்விசிபிளாகவும் நான் வந்து பைப்பிங் வந்து அடித்து திருப்ப மாட்டேன். ஏன்னா இன்கேஸ் நமக்கு ஏதாவது ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா நம்மளால் பிரிக்க முடியாது, சரிங்களா? சம்டைம்ஸு லூஸாக கூட ஆகிடும். பைப்பிங் வச்சு நம்ம தைக்கிறப்போ டைட் இல்லாமல் லூஸ் ஆகிடும். அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பிரித்து அடிக்க முடியாது. இதுவே நம்ம செப்பரேட்டாக வச்சோம் அப்படின்னம்னா நாம் வந்து அந்த இடத்துல டைட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதனால் எப்போவும் வந்து நம்ம லைனிங் வந்து செப்பரேட்டாக வைக்கிறது பெட்டர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டபுள் கைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கைடு வந்து யூஸ் பண்ணக்கூடாது, சிங்கிள் கைடு தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து அதனால் இந்த கைடு வந்து நான் கழட்டி எடுத்துட்றேன், சரிங்களா? கழட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து எந்த ஹேண்ட் வாக் வந்து உங்களுக்கு வருமோ, அதாவது எந்த கைவாக்கு வந்து உங்களுக்கு வருமோ அதுபடி நீங்கள் வந்து கைடு சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ரைட் சைடு ஹேண்டு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். எனக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் அப்போது ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து தான் வரும். அதனால் நான் வந்து ரைட் ஹேண்ட் கைடு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்.
கைடு ஃபிக்ஸ் பண்ணுறப்போ வந்து கரெக்டாக அந்த பல்லு மேலே சீட்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கொஞ்சம் விலகிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த பைப்பிங் வந்து டைட்டாக இருக்காது, சரிங்களா? லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கைடு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த பல்லு மேலே வந்து சீட்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சின்ன சைஸ் த்ரெட்டு தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் த்ரெட்டும் இருக்குது. நமக்கு எது விருப்பமோ அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா சன்னமாக அழகாக வந்து பைப்பிங் இருக்கும். அதனால் எப்போவும் நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சின்ன சைஸ் தான் யூஸ் பண்ணுவேன். கிளாத் வந்து மேலே க்ராஸாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து த்ரெட்டை வந்து மேலே இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா த்ரெட்டு வந்து உருவிட்டு வந்துடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ வந்து நீங்கள் ஒரு 2 இன்ச்சுக்கு வந்து கிளாத் எடுத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஈக்குவலாக வச்சு நாம் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கிளாத் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால 1.5 இன்ச்சுக்கு தான் நான் வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி த்ரெட்டை வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு பக்கமாக வந்து மடித்து தைச்சிக்கோங்க, சரிங்களா? எண்டு வரைக்கும் இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. எதுக்கு சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்கேன் அப்படின்னா நாம் வந்து இப்போவே அதை வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம், சரிங்களா? பைப்பிங் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம மடித்து தைச்சிருவோம். நம்ம வச்சதுக்கப்புறம் வந்து மடித்து தைச்சோம் அப்படின்னம்னா அது அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்காது, நமக்கு கொஞ்சம் வேலை எடுக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால் பைப்பிங் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த ஹாஃப் இன்ச் வந்து சைடில் எக்ஸ்ட்ரா இருக்குது, சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் வேறு த்ரெட்டு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது கலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு கலரில் இருக்கும். அதனால் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பைப்பிங் வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அது தெரியாது, சரிங்களா? இதுக்கு வந்து ஒயிட் கலரும் போட்டு தைக்கலாம். எனக்கு வந்து ப்ளவுஸோட கலர்லேயே நான் வந்து போட்டுட்டேன். ஏன்னா நம்ம பைப்பிங் வச்சு ப்ளவுஸோட கலரில் தானே ஸ்டிச் பண்ணுவோம். அது உள்ளே போய்டுறது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அந்த கலர் வெளியே வந்து தெரியாது, சரிங்களா? ஆனால் உள்ளே திருப்பி பார்க்குறப்போ நம்ம இந்த கலரில் தைச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து தெரியும். நீங்கள் வந்து எண்டு வரைக்கும் இந்த ஸ்டிச்சஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா எண்டு வரைக்கும் நான் அடிச்சிட்டேன். த்ரெட்டை வந்து கட் பண்ணல, சரிங்களா? அதாவது பைப்பிங் த்ரெட்டு வந்து கட் பண்ணல. ஏன்னா அது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ராவும் வச்சுருப்போம், கம்மியாகவும் வச்சுருப்போம். நம்ம அதே அளவுக்கு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து த்ரெட்டு வேஸ்ட் ஆகும். இப்போ வந்து நம்ம சைடில் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதையே வந்து இந்த மாதிரி சைடில் மடக்கி தைச்சிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் நம்ம வந்து பைப்பிங் வந்து ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வரும். அதை வந்து கரெக்டாக சைஸ் பண்ணி எடுத்துக்கணும், சரிங்களா? ஏன்னா நம்ம பைப்பிங் வச்சதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வெளியில் தெரியக்கூடாது. அதனால் வந்து கொஞ்சம் நமக்கு உள்ள தேவையான அளவுக்கு விட்டுட்டு மீதி இருக்கிற எல்லா பீஸையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபைனல் வரைக்கும் வந்து தைச்சிட்டேன். இப்போ வந்து அந்த நாட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு மேலே அந்த த்ரெட் வந்து நமக்கு உருவிட்டு வராது. இப்போ பாருங்கள், உள்ளே வந்து நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து தெரியுது. சரிங்களா? அந்த பிசுறு வந்து பார்த்துட்டிங்கன்னா உள் சைடு போயிடும். அதனால் வந்துட்டு நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. அந்த வெளியில் தெரியாமல் இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளே வந்து அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. சரிங்களா? நம்ம ஜாயிண்ட் போட்ட எல்லா இடத்துலையும் வந்துட்டு அந்த கிளாத் வந்து க்ராஸாக இருக்கும். அதை மட்டும் கரெக்டாக சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து பைப்பிங் வந்து யூஸ் பண்ணிட்டோம். ப்ளவுஸ்க்கு வந்து இப்போ வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இன்னும் ஹூக் பட்டி வி பட்டி எல்லாம் வைக்கல. த்ரெட்டு வச்சு அடித்ததுக்கப்புறமா ஹூக் பட்டி வி பட்டி வச்சோம் அப்படின்னம்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் அந்த பிசுறு வந்து இருக்குது இல்லைங்களா, அது வந்து உள் சைடு வர மாதிரி வச்சு நீங்கள் வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கரெக்டாக அந்த பைப்பிங் த்ரெட்டு மேலே வச்சிங்க அப்படின்னா அந்த த்ரெட்டு வந்து அந்த கிளாத்தை கீழே தள்ளி கொண்டு வந்துடும். அந்த பைப்பிங் வந்து நல்லா டைட்டாக இருக்கும், பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் வந்து த்ரெட் பைப்பிங்க்கு வந்துட்டு பயாஸ் பீஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஸ்ட்ரெயிட் பீஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்லீவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. நேர் பீஸ் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த ரவுண்ட் ஷேப் எல்லாம் வந்து அழகாக திரும்பி வராது. அதனால் வந்துட்டு எப்போவும் நேர் பீஸில் வந்து நீங்கள் பைப்பிங் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வந்து பைப்பிங் வந்து வச்சுட்டு வாங்க. சரிங்களா? இதே மாதிரி தான். சரிங்களா? இந்த மாதிரி தான் நான் வந்து பைப்பிங் வைப்பேன். எல்லா ப்ளவுஸஸ்க்குமே வந்துட்டு இந்த மாதிரி தான் வைப்பேன். இன்விசிபிள் பைப்பிங் வந்து நான் வைக்க மாட்டேன். சரிங்களா? இன்னொரு மெத்தடும் இருக்குது. சரிங்களா? அதாவது நம்ம கழுத்து பீஸோடு ஜாயின் பண்ணி அப்படியே அடித்து திருப்புற மாதிரி பார்க்குறக்கு இன்விசிபிளாக தெரியும். சரிங்களா? ஆனால் உள்ளே வச்சு அடிச்சிருக்க மாட்டோம். இன்னொரு கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணி அடிக்கிறது. சரிங்களா? அது வேணால் இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடு தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக பைப்பிங் வைக்கிற மெத்தடு. சரிங்களா? நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணியே வைங்க, இதே மெத்தடில் வந்து வைங்க. சரிங்களா? ஃபினிஷிங்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து உள்ளே இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து ஹெம் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை வந்து டபுள் ஸ்டிச் போட்டாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டபுள் ஸ்டிச் தான் போட போகிறேன். சரிங்களா? மோஸ்ட்லி பைப்பிங் கிளாத்துக்கு வந்து யாரும் ஹெம்மிங் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வந்து ஹெம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஹெம் பண்ணிக்கலாம். சரிங்களா? கட்டாயமெல்லாம் கிடையாது டபுள் ஸ்டிச் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எது விருப்பமோ, அதாவது கஸ்டமர் வந்து எதை விரும்பி கேட்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் ஆர் ஹெம் வந்து பண்ணிக்கலாம்.
நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ எண்டு வரைக்கும் வந்து பைப்பிங் வச்சுட்டேன். பாருங்கள், இவ்வளோ பைப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டே வந்து த்ரெட்டை கட் பண்ணியிருந்தோம்னா இவ்வளோ த்ரெட்டு வந்து நமக்கு வேஸ்ட் ஆயிரும், சரிங்களா? அதனால் வச்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டும் வந்து வேஸ்ட் ஆகாமல் நமக்கு வந்து சேவ் ஆகிடும், ஓகேங்களா? இப்போ வந்து அதை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து த்ரெட்டை வந்து அந்த த்ரெட்டோடையே வந்து சுற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக நான் வந்து பைப்பிங் வச்சு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டாவது ஸ்டிச்சஸ் வந்து போடுவோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம சிங்கிள் கைடில் வந்து போடக்கூடாது, சரிங்களா? ஏன்னா சிங்கிள் கைடில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுருக்கம் வரும். சிங்கிள் கைடு வந்து பைப்பிங் யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான், சரிங்களா? நீங்கள் வந்து ரெண்டாவது தையல் வந்து நாம் எப்பவும் போல் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, நார்மல் கைடு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த செகண்ட் தையல் வந்து போடுங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் சிங்கிள் கைடு வந்து எடுத்துட்றேன், சரிங்களா? ஏன்னா இது வந்து கொஞ்சம் வலுவழுக்கு கிளாத், அதனால் வந்துட்டு நம்ம கரெக்டாக ஃபினிஷிங் பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை வந்து சிரமப்படாமல் நம்ம செஞ்சிடணும், சரிங்களா? அது கழட்டி மாட்டுறதுக்கு சிரமப்பட்டுட்டு நீங்கள் சிங்கிள் கைடில் அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுருக்கம் வரும். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் டபுள் கைடு வந்து மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறமா நான் வந்து செகண்ட் தையல் வந்து போடுறேன், சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ரெண்டாவது தையல் இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து அந்த பைப்பிங் த்ரெட் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பேஸ் பண்ணி நான் வந்து அந்த செகண்ட் தையல் வந்து போட்டுகிட்டே இருக்கேன். அதை விலகி வந்து போகாது, தையல் வந்து ஒரே ஈவனாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங் வந்து பார்க்குறக்கு. இந்த ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் எண்டு வரைக்கும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் டபுள் ஸ்டிச்சஸ் வந்து எண்டு வரைக்கும் போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. பைப்பிங் பார்த்திங்களா எவ்வளோ நீட்டாக எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து வந்திருக்குன்னு. சுருக்கம் கொஞ்சம் கூட தெரியாது, சரிங்களா? அந்த அளவுக்கு நீட்டாக வந்து நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட்டு எடுத்திருக்கோம். பாருங்கள், க்ளோஸ்லேயே நான் வந்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் எப்படி பைப்பிங் வைப்பேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லி காட்டியிருக்கேன். பைப்பிங் வச்சு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு ஹூக் பட்டி வி பட்டி வச்சு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதோட ஃபைனல் அவுட்புட் வந்து நான் கடைசியாக காட்டியிருக்கேன். ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை யாராவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பைப்பிங் த்ரெட்டெல்லாம் வந்து அவ்வளோ நீட்டாக வந்து வைக்க முடியும், சரிங்களா?
நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வைக்கிறப்போவே வந்துட்டு எனக்கு பைப்பிங் த்ரெட் வந்து நீட்டாக வரமாட்டேங்குது, நல்லா இல்லை அப்படின்னெல்லாம் வந்து சொல்ல வேண்டாம். கண்டிப்பாக வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு நமக்கு பாசிபிள் தான், சரிங்களா? ப்ளவுஸோட ஃபைனல் லுக் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் இருந்தது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.